ஜாதியத்துக்கு எதிராக Bharathi kannamma என்ற திரைப்படத்தை எடுத்து புரட்சியை ஏற்படுத்தியவர். தொடர்ந்து Vetri Kodi kattu, Autograph, Thavamai thavamirunthu என சமூகத்தின் யதார்த்தமான கதைகளை எடுத்து 3 தேசிய விருதுகளையும் பெற்றவர். Solla marantha kathai, Thavamai thavamirunthu, Autograph, பொக்கிஷம், முரண் போன்ற பல திரைப்படங்களில் கதாநாயகனாக நடித்து வெற்றி பெற்றவர். pandavar poomi திரைப்படத்தின் மூலம் நட்பின் வலிமையை பற்றியும், Thavamai thavamirunthu திரைப்படத்தின் மூலம் ஒரு குடும்பத்தில் தந்தை உறவு எவ்வளவு முக்கியம் என்பதையும், பொக்கிஷம், ஆட்டோகிராப் போன்ற திரைப்படங்களில் காதலின் வலியையும் வலிமையையும் கூறிய மிகப்பெரிய இயக்குனர். அதேபோன்று தமிழ் உணர்வாளர், இலங்கை பிரச்சினை, தமிழர்கள் பிரச்சினைக்கு தைரியமாக குரல் கொடுத்த இயக்குனர். தமிழ் சினிமா இடையில் பாரதி ராஜாவிற்கு பிறகு சில காலம் கமர்ஷியலில் தள்ளாடி கொண்டிருந்த காலத்தில் உணர்வுபூர்வமான யதார்த்தமான படங்களை இயக்க இல்லாத இயக்குநர்கள் காலத்தில் இடையில் சினிமாவில் வந்து பல காலங்கள் அந்த யதார்த்தத்தையும் உணர்வுபூர்வமான திரைப்படங்களையும் தமிழ் சினிமாவுக்கு அளித்த மாபெரும் இயக்குனர் நடிகர் சேரன் அவர்களின் வரலாறை காணலாம். நடிகர் இயக்குனர் சேரன் அவர்கள் மதுரை மாவட்டம் மேலூர் கொளிஞ்சிப்பட்டி என்னும் கிராமத்தில் டிசம்பர் மாதம் 1965ஆம் ஆண்டு 12ஆம் தேதி பிறந்தார். இவருடைய தகப்பனார் பாண்டியன் வெள்ளலூர் உள்ள திரையரங்கத்தில் ப்ரொஜெக்டர் ஆபரேட்டராக பணிபுரிந்தார். தாயார் கமலாம்மாள் தன் கிராமத்திலேயே தொடக்கப்பள்ளி ஆசிரியாக வேலை பார்த்தார். இவருடன் பிறந்தவர்கள் 2 தங்கைகள். சிறிய வயதில் நாடகங்களில் நடித்தும் இருக்கிறார். 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும் தமிழ்நாடு திரைப்பட இயக்குனர் சங்க தேர்தலில் போட்டியின்றி 2011 ஜூன் 19ஆம் தேதி நடந்த தேர்தலில் துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். சினிமாவில் சாதிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் சென்னை வந்தவர் ஆரம்ப காலத்தில் அவர் சில திரைப்படங்களில் தயாரிப்பு மேலாளராக பணிபுரிந்திருக்கிறார். அதன் பிறகு மாபெரும் இயக்குனர் KS Ravikumar இயக்கத்தில் புரியாத புதிர் என்ற திரைப்படத்தில் முதன் முதலாக உதவி இயக்குநராக பணியாற்றியுள்ளார். அதனைத் தொடர்ந்து அவரிடம் சேரன் பாண்டியன் திரைப்படம் முதல் நாட்டாமை திரைப்படம் வரை இணைந்து உதவி இயக்குநராக பணியாற்றியுள்ளார். பின்னர் கமலஹாசன் அவருடன் இணைந்து மகாநதி திரைப்படத்திலும் உதவி இயக்குநராக பணியாற்றியிருக்கின்றார். உதவி இயக்குநராக இருந்த அவர் பார்த்திபன், மீனா நடித்த Bharathi kannamma என்ற திரைப்படத்தை இயக்கினார். இது மிகப்பெரிய சர்ச்சையை உருவாக்கினாலும் வசூல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றி பெற்றது.
இதில் ஜாதிய ரீதியான காதல் கதையை அதில் வைத்திருப்பார். கௌரவம், காதல், ஜாதி என பல பிரச்சனையை உள்ளாக்கி Bharathi kannamma திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் மக்களால் பார்க்கப்பட்டு பாராட்டையும் பெறப்பட்ட மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. அதன் பிறகு 1999ஆம் ஆண்டு பொற்காலம் என்ற திரைப்படத்தை இயக்கினார். முரளி, மீனா நடித்த இந்த திரைப்படமும் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. தொடர்ந்து வெற்றி கொடி நாட்டிய அவர் 2000ஆம் ஆண்டில் வெற்றி கொடிகட்டு என்ற திரைப்படத்தை இயக்கினார். இதில் பார்த்திபன், முரளி நடித்திருந்தனர். இந்த திரைப்படமும் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. 2001ஆம் ஆண்டு pandavar poomi என்ற திரைப்படத்தை இயக்கினார். இந்த திரைப்படத்தில் அருண் விஜய் கதாநாயகனாகவும் முக்கிய கதாபாத்திரத்தில் Rajkiran அவர்கள் நீண்ட நாட்களுக்கு பிறகு அந்த திரைப்படத்தில் நடித்திருந்தார். இந்த திரைப்படமும் மாபெரும் வெற்றி படமாக அமைந்திருந்தது. சமூக அவலங்களை சித்தரித்த இவர் அதிகமான திரைப்படங்களை இயக்கினார். இவருடைய படங்கள் அனைத்தும் சமூக மாற்றத்தையும் சாதாரண தமிழ்நாட்டு மக்களின் வாழ்க்கையும் அடிப்படையாக கொண்ட படங்களாக இருந்தன. உணர்வு பூர்வமாகவும் சினிமாட்டிக் என்ற கமர்ஷியல் இல்லாமல் யதார்த்த வாழ்க்கையை பிரதிபலிப்பதாகவும் இவருடைய படங்கள் இருந்தன. அதைத் தொடர்ந்து அழகாய் இருக்கிறாய் பயமாய் இருக்கிறது என்ற திரைப்படத்தை 2006ஆம் ஆண்டும், 2007ஆம் ஆண்டு ஆடும் கூத்து, 2011ஆம் ஆண்டு முரண் போன்ற திரைப்படங்களை தயாரித்தார். இயக்குநராகவும் தயாரிப்பாளராகவும் மாபெரும் புகழ்பெற்றிருந்த சேரன் அவர்கள் 2002ஆம் ஆண்டு இயக்குனர் தங்கர் பச்சான் இயக்கிய Solla marantha kathai என்ற திரைப்படத்தின் மூலம் கதாநாயகனாக அறிமுகமானார். இந்த திரைப்படத்தில் இவரின் நடிப்பு திறன் பரவலாக பேசப்பட்டு பாராட்டுகளும் பெற்றன. பின்னர் பொக்கிஷம் என்ற திரைப்படத்தில் நடிப்பதாக இருந்து கைவிடப்பட்டது. நடிகர் விக்ரம் கதாநாயகனாக நடிக்க ஆட்டோகிராப் என்ற திரைப்படம் தயாராக இருந்தது. அழைப்பு கடிதம் பிரச்சனையால் அதுவும் கைவிடப்பட்டு பின்னர் அதில் இவரே கதாநாயகனாக நடித்து மீண்டும் இவரே இயக்கவும் செய்தார். இந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி பெற்றது. அதன் பிறகு 2004ஆம் ஆண்டில் ஆரம்பித்த பொக்கிஷம் திரைப்படத்திலும் இவரே கதாநாயகனாக நடித்தார். 2009ஆம் ஆண்டில் வெளிவந்தது. இந்த திரைப்படமும் மாபெரும் வெற்றி காவியமாக அமைந்தது. இதைத் தொடர்ந்து பிரிவோம் சந்திப்போம் திரைப்படத்தில் 2008ஆம் ஆண்டும், ராமன் தேடிய சீதை என்ற திரைப்படத்திலும், 2011ஆம் ஆண்டு யுத்தம் செய், 2019ஆம் ஆண்டு திருமணம் போன்ற பல திரைப்படங்களில் கதாநாயகனாக நடித்தார். இவ்வாறு உதவி இயக்குநராக தனது வாழ்க்கையை தொடங்கி பெரும் இயக்குனராக உருவாகி, பெரும் நடிகராகவும் உருவாகி, தயாரிப்பாளராகவும் வளர்ந்த சேரன் அவர்கள் சினிமாவில் தனக்கென தனி முத்திரை அடையாளத்தை பதித்தவர். சேரன் அவர்கள் செல்வராணி என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு நிவேதா, பிரியதர்ஷினி, தாமினி என்ற இரண்டு மகள்கள் உள்ளனர். சேரன் அவர்கள் இயக்கிய திரைப்படங்களை காணலாம். 1997ஆம் ஆண்டு Bharathi kannamma, பொற்காலம், 98ஆம் ஆண்டு தேசிய கீதம், 2000ஆம் ஆண்டு வெற்றி கொடிகட்டு, 2001ஆம் ஆண்டு pandavar poomi, 2002ஆம் ஆண்டு Solla marantha kathai என்ற திரைப்படத்தில் ஹீரோவாக நடித்திருந்தார். 2004ஆம் ஆண்டு ஆட்டோகிராஃப், 2005ஆம் ஆண்டு Thavamai thavamirunthu ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 2006ஆம் ஆண்டு அழகாயிருக்கிறாய் பயமாயிருக்கிற திரைப்படத்தை தயாரித்தார். தலைமகன் என்ற திரைப்படத்தில் நடித்தார். 2007ஆம் ஆண்டு மாயக்கண்ணாடி, ஆடும் கூத்து ஆகிய திரைப்படங்கள் நடித்தார், தயாரித்தார். 2008ஆம் ஆண்டு பிரிவோம் சந்திப்போம் திரைப்படத்தில் நடித்தார். ராமன் தேடிய சீதை திரைப்படத்திலும் கதாநாயகனாக நடித்திருந்தார். 2009ஆம் ஆண்டு பொக்கிஷம் திரைப்படத்தை இயக்கி தயாரித்து நடித்தார். 2011ஆம் ஆண்டு யுத்தம் செய், முரண் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 2013ஆம் ஆண்டு சென்னையில் ஒரு நாள் திரைப்படத்தில் நடித்திருந்தார். 2014ஆம் ஆண்டு கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம் என்ற திரைப்படத்தில் நடித்தார். 2015ஆம் ஆண்டு JK என்னும் நண்பனின் வாழ்க்கை திரைப்படத்தில் நடித்தார். 2016இல் ராஜாதி ராஜா, 2019இல் திருமணம், இந்த திருமணம் திரைப்படத்தில் அவரே நடித்து இயக்கியிருந்தார். 2020ஆம் ஆண்டு மிக மிக அவசரம், ராஜாவுக்கு செக், 2021ஆம் ஆண்டு ஆனந்தம் விளையாடும் வீடு, 2023ஆம் ஆண்டு தமிழ் குடிமகன் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். நடிகர் இயக்குனர் சேரன் அவர்கள் பல விருதுகளையும் பெற்றுள்ளார். 2000ஆம் ஆண்டு பிற சமூக பிரச்சனைகளுக்கான சிறந்த திரைப்படமாக தேசிய விருது பெற்ற வெற்றி கொடிகட்டு என்ற படத்துக்காக தேசிய விருது பெற்றார். 2004ஆம் ஆண்டு ஆட்டோகிராப் திரைப்படத்திற்காக சிறந்த திரைப்படத்திற்கான தேசிய விருது பெற்றார். 2005ஆம் ஆண்டு Thavamai thavamirunthu திரைப்படத்திற்காக தேசிய திரைப்பட விருது வழங்கப்பட்டது. 2005ஆம் ஆண்டு ஆடும் கூத்து திரைப்படத்திற்காக தேசிய விருது வழங்கப்பட்டது. 4 திரைப்படங்களுக்கு தேசிய விருதுகளை பெற்ற இயக்குனர். தமிழ்நாடு மாநில திரைப்பட விருது பல பெற்றுள்ளார். 1994ஆம் ஆண்டு சிறந்த இயக்குனருக்கான தமிழ்நாடு அரசு விருது பொற்காலம் திரைப்படத்திற்காக வழங்கப்பட்டது. 2000ஆம் ஆண்டு சிறந்த வசன எழுத்தாளர் என்ற திரைப்படத்திற்காக வெற்றி கொடிகட்டு திரைப்படத்திற்காக வழங்கப்பட்டது. 2004ஆம் ஆண்டு ஆட்டோகிராப் திரைப்படத்திற்காக சிறந்த மாநில அரசு விருது வழங்கப்பட்டது.
அதே ஆண்டு ஆட்டோகிராப் திரைப்படத்திற்காக சிறந்த இயக்குனருக்கான விருது வழங்கப்பட்டது. 2005ஆம் ஆண்டு Thavamai thavamirunthu படத்திற்காக தமிழ்நாடு அரசு விருதும், 2009ஆம் ஆண்டு சிறந்த கதை எழுத்தாளருக்கான விருது பொக்கிஷம் திரைப்படத்திற்காக வழங்கப்பட்டது. இதேபோன்று பல பிலிம்பேர் விருதுகளும் பெற்றுள்ளார். 97ஆம் ஆண்டு சிறந்த இயக்குனருக்கான பிலிம்பேர் விருது Bharathi kannamma திரைப்படத்திற்காக வழங்கப்பட்டது. 1998ஆம் ஆண்டு சிறந்த இயக்குனருக்கான பிலிம்பேர் விருது தேசிய கீதம் திரைப்படத்திற்காகவும், 2001ஆம் ஆண்டு சிறந்த இயக்குனருக்கான பிலிம்பேர் விருது pandavar poomi திரைப்படத்திற்காகவும், 2004ஆம் ஆண்டு சிறந்த இயக்குனருக்கான பிலிம்பேர் விருது ஆட்டோகிராப் திரைப்படத்திற்காகவும், அதே ஆண்டு சிறந்த திரைப்படத்திற்கான பிலிம்பேர் விருது ஆட்டோகிராப் திரைப்படத்திற்காகவும் வழங்கப்பட்டது. இது தவிர பிற விருதுகளும் இவர் பெற்றுள்ளார். 2004ஆம் ஆண்டு மெடிமிக்ஸ் விருது ஆட்டோகிராப் திரைப்படத்திற்காகவும், அதே ஆண்டு சிறந்த இயக்குனருக்கான தினகரன் வழங்கிய மெடிமிக்ஸ் விருது ஆட்டோகிராப் திரைப்படத்திற்காகவும், 2005ஆம் ஆண்டு சிறந்த இயக்குனர் மற்றும் முற்போக்கு எழுத்தாளர் விருது Thavamai thavamirunthu திரைப்படத்திற்காகவும், 2011ஆம் ஆண்டு சிறந்த நடிகருக்கான ஜெயா டிவி விருது யுத்தம் செய் திரைப்படத்திற்காகவும், அதே ஆண்டு நார்வே சர்வதேச தமிழ் திரைப்பட விழா விருது கலைச்சிகரம் விருதும் இவருக்கு வழங்கப்பட்டது. இவ்வாறு பல விருதுகளும் பெற்ற மாபெரும் இயக்குனர் நடிகர் சேரன் அவர்கள். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.